ஆமா, இந்த டேம் அது வரும், அது எப்போ வரும்?
32 குளத்துல கடைசி குளம் இது. 32 குளம் இருக்கு.
குளக்கரை வலுவா இல்லையா?
ஆமா, தண்ணி உயரமா இருந்தா தண்ணி
அது போற லீக்கேஜ் இருக்கு. இந்த டேங்க் வந்து நம்மளுக்காண்டி நீங்க கட்டி கொடுத்த டேங்க் தான். இந்த இதுல இருந்து கனெக்ஷன் கொடுத்து தெற்க போகுது. கொஞ்சம் இருங்க, தெற்க கொடுத்தாங்க பஸ் ஸ்டாண்டு. அதில் கொடுக்க கூடாதுன்னு சண்டை போடுறாங்க பசங்க, ஊர்க்காரங்க. அது மீறி கொடுத்துருக்காங்க.
சரி.
ஆமாம், நீங்கள் கொடுத்த நீங்கள் கட்டின டேங்க் தான் அது.
சரி சரி சரி.
சரிங்களா?
ஆ.
அது ரொம்ப வருஷமா போட்டாங்க. இப்போ நடுவில் தான் தண்ணி டேமேஜாக இருக்குது, டேமேஜ் ஆகுது அது.
இப்போ இடையில தான் தண்ணி ஏற்றுனாங்க.
ஓ, 10 வருஷம் சும்மா போட்டாங்க தண்ணி ஏத்தாம.
ஆமாம், ம்.
அதனால இது ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஏற்கனவே வந்து வந்து சொன்னீங்க, சும்மா தண்ணி ஏற்ற
நீங்கள் இடைத்தேர்தலில் கூட வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம். ஆ,
அப்போ நீங்கள் சொன்னப்பறம் தான் எல்லாமே கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
சரி.
ஆமாம், அழிச்சிட்டாங்க. அது வந்து மலையில தான் வந்தது. யாரும் அழிக்கல, மலையில தான் இருக்குது.
இது இப்போ பஞ்சாயத்து கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. யாரு?
பஞ்சாயத்து கண்ட்ரோல் தான்.
எந்த பஞ்சாயத்து?
நம்ம வி கோயில் பஞ்சாயத்து.
அப்படியா?
ஆமாம், இந்த பாருங்க,
வீட்டுக்கு தான் வராங்க. வா வா.
ஓ, எப்படி நைட்டில் எத்தனை மணிக்கு தண்ணி வந்தது?
நைட்டு 12 மணிக்கு தண்ணி வந்துச்சு.
12:30 மணிக்கெலாம், 12, 12:30க்கெலாம் வந்து.
17ஆம் தேதி நைட்டு.
ஆமா ஆமா, 14லே வந்துட்டு.
17. அது 17 இல்லை, ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்துட்டு சார்.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே தண்ணி நிறைய உள்ள வந்துட்டு வீட்டுக்குள்ளலாம்.
ம்.
வீட்டுக்குள்ள வந்த பிறகு வெளியே வர்றதுக்கு வழி இல்லை. தண்ணி இவ்வளவு தண்ணி இருக்கு, எப்படி வெளியே வர முடியும்?
ஆ.
கயிறை கட்டி தான் பசங்க வந்து கயிறை கட்டி இழுத்தாங்க. அதுல ஒண்ணு பசங்களை பாராட்ட வேண்டிய விஷயம். திருப்பி எங்களை வந்து அதுல தங்க வச்சிருந்தாங்க.
மண்டபத்தில் தங்கியிருந்தாங்க பள்ளிவாசல்.
மண்ட பள்ளிவாசல்ல தங்க வச்சிருந்தாங்க.
அதுலேயும் தண்ணி வந்துச்சா?
ஆமா சார், தண்ணி கிழக்க
இல்ல, தண்ணி வந்து தெருவில்
காமி, அதான் வீடு.
தெரு அங்க வந்து தெரு ஃபுல்லா தண்ணி.
ரெண்டு மூணு வீடை காமிக்கலாம். ஆமாம், இந்த வீடு ஒன்று, இந்த வீடு ஒன்று, அப்புறம் அங்கே ரெண்டு கருத்து.
உள்ள காலனி உள்ள தண்ணி,
அதைத்தான் நான் சொல்லுவேன்.
காலனியில் ஒரு 2-3 வீடு.
வீடு இடிஞ்சு இது ரெண்டு வீடு சார்.
காலனியில ஃபுல்லா
இது ரெண்டு குடும்பம் இருக்குது. இந்த ஒன்று, இந்த அம்மா ஒன்று. இந்த அம்மா மாதிரி தான் இருக்கு.
இந்த வீடுகள் ஏற்கனவே இடிஞ்ச நிலையில் உள்ள வீடுகள் ஈஸியாக வருது.
கீழே எடுத்துட்டு. ஆமா,
ஆமாம், இடிஞ்சிட்டு இது நல்லதா இருந்தது. மழை
இதுக்கு பின்னாடி காலனி ஃபுல்லாக தண்ணி தான், எல்லா வீட்லையுமே தண்ணி தான்.
இந்த காலனி ஃபுல்லாக பழைய வீடு தான்.
அந்த காலனியோட இப்படி போயிருமா, அப்படி போகுமா?
இந்திரா காந்தி பீரியடில் கட்டி கொடுத்தது.
இல்லை, எப்படி
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்ப்போம்.
இப்படியே ஒன்று
கொஞ்சம் நிமித்திக்கோங்க. கிருஷ்ணசாமி வராரு.
சோறு எல்லாத்துக்கும் போச்சு. ஆமாம் சார்.
ஆள் பார்க்க வராங்க.
சரி, அப்புறம் அப்புறம் வாங்க.
இந்த காலனி ஃபுல்லாமே எல்லா வீடும் இடிஞ்சிருக்கு நிலைமை.
1 2 3 4.
எல்லா வீட்டுக்கும் பெட்டிஷன் போடணும். நியூஸ் ஆச்சு, எல்லா வீடுமே எந்த நேரத்துக்கும் இடிஞ்சு விழுது இருக்குன்னு சொல்லிட்டு தனி பெட்டி யார் படிக்கிறாங்க?
லைஃப்ல தானே போட்டு விடுவீங்க. என்னங்க இந்த வீட்டை எடுக்காத எடுங்க.
எத்தனை வீடு மொத்தம் சேங்ஷன் பண்ணாங்க?
இதுக்கப்புறம் இன்னும் வேற காலனி, அது இந்திரா காலனி.
அங்கே இதே மாதிரி.
அங்க வந்து
இல்லை தான், இதே மாதிரி தான் தண்ணி தான்.
வீடு தான், ஆனால் தண்ணி அதிகம்.
வீடு
வீடு ஒரு சில வீடு கொஞ்சம் டேமேஜ்.
சரி, அது எத்தனை வருஷம் ஆச்சு கட்டி?
அது இதே சார், ரெண்டும் ஒன்று போல கட்டணும்.
அப்போ நீங்கள் அதை எழுதிருங்க, இன்னும் குவாலிட்டி இல்லாமல் கட்டிக்கிறாங்க. எல்லாம் எழுதி கம்ப்ளீட்டாக வீடு வீடு நின்று இந்த மாதிரி வந்து பழுது இருந்ததுன்னு அதில் காமிங்க. ஓகே, கரெக்டாக கொடுத்து இது எல்லாமே கம்ப்ளீட்டாக பணத்தை வாங்கி நீங்களே கட்டுங்க. இந்த வீட்டுக்காரர் கட்டணும். ஓகே, இது எத்தனை சென்ட் இது?
இது 2.5 சென்ட்.
2 சென்டா நீ கிடைக்கிறது பெரிய கஷ்டம். அதனால இடத்த விடாதீங்க, தட்டி விட்டு போட்டு மீண்டும்
இந்த தண்ணிகள் இங்க வர கொஞ்சம் தண்ணி வந்தாலும் இந்த தெருக்குள்ள இவ்வளவு தண்ணி வந்துடும்.
அது பின்ன அது தரையே குளம் இது ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது.
இந்த குளமும் வரும். அந்த அன்னைக்கு அந்த அந்த
தண்ணி கட்டணும்.
இது இந்த வாய்க்கால் எங்கிருந்து வருது?
இது வந்து நம்ம மருதூர்ல இருந்து வருது.
மருதூர் அணைக்கட்டா?
ஆ, மருதூர் அணைக்கட்டு. ஆமாம் ஆமாம்.
அதான் மருதூர் அணைக்கட்டு. ஆமாம்.
அந்த லைனுக்கு வந்து நேராக வெள்ளூர் அந்த சைடு.
கால்வாய் அதெல்லாம் அங்கே இந்த வழியா போகும்.
ஆ, காலம். ஆமாம் ஆமாம். இது அன்னைக்கு தோண்டலாம் சுத்தமாக சோழி முடிஞ்சிருக்கு.
நைட்டே தோண்டி விட்டீங்களா?
ஆமாம், நைட்டே தோண்டி ஆமாம், உடச்சிட்டாச்சு.
உடச்சு விட்டீங்களா? இது இந்த பக்கம் வருமா?
இல்லைன்னா இவன் தண்ணி இங்கே வரைக்கும் ஏறி சார். இங்கே உடைக்க தான் தண்ணி குறையுது.
தண்ணி இருந்துச்சு.
நெஞ்சு வரைக்கும் இருந்தது, கழுத்து இந்த கழுத்து வரைக்கும் வந்துட்டு.
இது ஏன் எதையும் திறந்து விட்டுருக்காங்க? இந்த ரெகுலேட்டர்
சார், அது திறந்து விட்டு தண்ணி போக மாட்டேங்கல சார். தண்ணி அவ்வளோ ஸ்பீடு இதுக்கு மேலே ஏறல பாருங்க. அது இந்த ஃபுல்லாக
ரோடுக்கு மேலே ஏறி
கொஞ்சம் வர்ற போது ரெகுலேட்டர் திறந்து விட்டுருக்கலாமே.
திறந்துட்டா பத்தாது சார். எல்லா தண்ணி இங்கே தான் வந்து எண்ட் ஆகுது.
ஒரே ரெகுலேட்டர் தாங்க.
ம்.
ஒரு ஒன்று தான்.
ஒன்று தான் சார், ஒன்று தான். இந்த ஒன்றுலேயே வந்து தண்ணி அவ்வளோ போகாது.
சரியா இல்லை, சரியா இயங்கல.
ம்.
இவ்வளோ பெரிய கால்வாய் போகுது.
ஆமா, தொடர்ச்சியா இருக்குல்ல அங்க இருந்து இருந்து இருக்குல்ல, முதலாம் குறிச்சி இப்படி வருதுல்ல.
ஆமா, அதுதான்.
ஆமா, அதுல நாட்டார் குளம் அந்த கரை போட்ட
சாதாரணமாவே தமிழ் தண்ணி இதுல போயிட்டு
ஆமாம், போயிட்டு இருக்கும். கோடை காலத்தில் மட்டும் தான் இருக்காது. மிச்ச நேரம்.
ஜூன் ஜூலை 3 மாசத்துக்கு மட்டும் போகும்.
இருக்கு.
மைனிங் எத்தனை பேருக்கு இருக்கும்?
நிறைய பேருக்கு
10 பேருக்கு. அதுக்கப்புறம் உள்ளேயும் கிடக்கு நிறைய. இங்கன கூடி 10 பேருக்கு.
சரி, இதெல்லாம் வந்து பார்த்தாங்களா? விஓ எல்லாம் வந்து பார்த்தாங்களா?
அது என்னன்னு எங்களுக்கு தெரியாது சார். யாருமே வரல. இன்னைக்கு நீங்க தான் வந்திருக்கீங்க.
வந்தா நமக்கு இல்லைன்னா வரல, போய் கூட்டிட்டு வந்து காமிக்கிறேன்னு நஷ்டம் கொடுக்க மாட்டாங்கல்ல?
இல்ல இல்ல வரல, நீங்க தான் வந்திருக்கீங்க.
நாங்க இங்கே தானே இருக்கோம்.
அது இப்ப நாங்க
ஊருக்குள்ளே வந்திருக்கீங்க. யாருமே ஊருக்குள்ள வரல. விவோ மட்டும் வந்து
ஒரு நிமிஷம். மழை வந்து தண்ணி திறக்கிறதுக்கு அவர் பேர் நஸ்கர் இருக்கார்ல சார், அவருக்கு ஃபோன் பண்ணோம், போனே சுவிட்ச் ஆஃப் எடுக்கவே இல்லை.
லஸ்கர்.
நாங்கள் இங்க இருந்து ஒரு 4-5 பேர் போய் மதவை திறந்துட்டோம். 5 கலுங்கல்னு ஒரு இருக்கு, அதை திறந்துருந்தா முதலே திறந்துருந்தா இந்த பிரச்சனை கிடையாது. இப்போ இவர் வராம அதுக்கப்புறம் விவோ ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேன்ட்டாங்க. வர ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. தலையாரி எடுக்கிறது கிடையாது. தாசில்தார் யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. எந்த ஒரு அதிகாரி இங்க வர கிடையாது.
மாலையில இருந்து நைட் 10 மணிக்கு முன்னாடி 8 6 மணிக்கு ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆரம்பிச்சு நம்ம பசங்க தான் எல்லாத்தையுமே காப்பாத்துனது. நம்ம பசங்க அன்னைக்கு இல்லைன்னா அன்னைக்கு கோயில் பத்து அழிஞ்சிருக்கும்.
இந்த வாய்க்கால்
சொல்லிட்டு இருக்கோம்ல பாரு, ஒண்ணு நீ சொல்லிட்டாரு ஒருத்தரா ஆமா, பசங்க இந்த ஊர் பசங்க காப்பாத்தலன்னா இந்த மக்கள் கோயில்பத்து மக்கள் பூரா அழியுது.
ஃபுல்லா போகுது தண்ணி.
வெள்ளம் வருதுன்னு எங்களுக்கு முன்னாடி ஐடியா தெரியும்.
ஐடியா யாருக்கும் தெரியாது. நான் அங்க போய் கலுங்குல போய் இந்த மலையில திறந்து விட்டு அங்க ஒரு 3-4 மணி நேரம் இருந்தோம். இன்னும் திறந்து விட்டு இங்க வாரம் இங்க அதுக்கு மேல தண்ணி. அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் சேர்ந்து வேற வழியில பசங்க எல்லாருமே சேர்ந்து எல்லாத்தையுமே கடத்தி விட்டாங்க.
வேற வழி இல்ல,
அன்னைக்கு கடத்தலன்னா பசங்க கண்டிப்பா கோயில்பத்து இன்னைக்கு அழிஞ்சிருக்கும்.
எந்த யாரு வந்தாலும் அந்த ரோட்டோட போயிருந்தாங்க. இங்க வந்து உள்ளே வரல.
நீங்க ஒரு ஆள் தான் உள்ள வந்து பாத்துருக்கீங்க.
நீங்க மட்டும் தான் சார் எங்க
ரெவன்யூ ரொம்ப மோசம்.
தலைக்காமா தலைக்காமா.
நீங்க தான் இங்க வந்துட்டு எங்க தெருவை வந்து பாத்துருக்கீங்க.
பிரயோஜனம் எல்லாருமே வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். ரெண்டு பக்கம் அந்த பக்கம்
இப்போ இவங்க தம்பி வராங்கன்னு இப்ப கூட்டிட்டு வந்திருக்காங்க. அத மாதிரி எல்லாரும் சொல்லணும்ல, இந்த தெருவுல வந்து பாருங்கன்னு சொல்லணும்ல. இந்த மாதிரி இப்படி ஒரு கீழே சொல்லணும்ல.
அதான் ஒரு 400 கிலோ வரும் சார்.
90 400 தான் சார் வரும். ஏன்னா ஒரு அதனால எல்லாம் வாடகை வீட்டில் இருக்காங்களா, எல்லாம் சேர்த்தா 400 வீட்டுக்கு எந்த ஒரு பொருளும்
இதுல எந்த இதுவும் வரல,
எதுவுமே வரல எங்களுக்கு. நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போய் 10 நாள் அங்கே போய் இருந்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டுக்கு முக்கால்
பள்ளிவாசல்ல தான் இருந்தாங்க.
யாருமே ஹெல்ப் பண்ணல.
இருந்து ஒரு 4-5 நாளாக இருந்துட்டு
இருந்தவங்க கரெக்டாக வந்து யாராவது ஒருத்தர் படிச்சவங்க தொடர்ந்து வேலை செய்யணும். இந்த ஒரு நிவாரணம் பெற வேண்டும். முதல்ல வந்து ஒரு 10, 15, 20 வீடு போச்சு. ஓகே, 20 வீடுக்காரர் நான் சொல்றதெல்லாம் கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த வீட்டுக்காரெல்லாம் வந்து முன்னாடி வாங்க, கொஞ்சம் இப்படி வாங்க. அந்த வீட்டு முன்னாடி நின்று போட்டோ எடுக்கணும்.
போய் காலு போ.
போட்டோ எடுத்து விஏ விட்டு லெட்டர் தாசில்தார்கிட்ட ஒன்று கொடுக்கணும். நீங்க ஒன்று வச்சுக்கணும். ஓகே, நீங்க ஒன்று வச்சுக்கணும். அப்புறம் ஒரு காப்பி ஒரு ஜெராக்ஸ் எடுத்து இங்க ஊருக்குள்ள நம்ம கிளைச்சர் இவர் தானே? யாரு மாமா? யாரு முக்கியமா? இல்ல, நம்ம கிளைச்சர்
எங்க இருக்காங்க?
கொஞ்சம் பேர் வந்து தாலுகா ஆபீஸ் போயிட்டே இருக்கணும், விஓ ஆபீஸ் போகணும், நம்ம பேரு அதுல பதிவாகணும். எப்படி இல்லை அப்படின்னா 10 வீட்டுக்கு 2 வீட்டுக்கு கொடுப்பாங்க. 100 ஏக்கரா பாய்ச்சுன்னா 5 ஏக்கரா மட்டும் தான் கொடுப்பாங்க. கவனமா வந்து தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு வந்து பதிவு ஆயிடுச்சா இல்லையான்னு பார்த்தா மட்டும்தான் எல்லாருக்குமான நட்டஈடு வரும். இல்லைன்னா 10 ஏக்கர் ஒருத்தர் போட்டிருந்தா 2 ஏக்கரா கொடுப்பாங்க, 20 ஏக்கரா இருந்தா 5 ஏக்கரா தான் கொடுப்பாங்க. அதனால நீங்க கவனமா செயல்படணும். வெறும் சத்தம் போட்டு சண்டை போட்டு காரியம் இல்லை. இப்போ வந்து நம்ம அறிவுபூர்வமாக ஒற்றுமையாக இருந்து கரெக்டாக எழுதணும். போய் தாலுக்கா ஆஃபீஸ் பார்க்கணும், பிடிஓ ஆஃபீஸ் பார்க்கணும், கலெக்டரேட் பார்த்துட்டே இருக்கணும். சரிங்களா? அதில் ஏதாவது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வருதுன்னா நமக்கு சாமிநாதன் கேளுங்க. அப்புறம் வந்து இப்போ வேற யாரு? ரமேஷ், கருப்புசாமியா? ரமேஷ் வாங்க, இப்படி வாங்க. ரமேஷ் வக்கீல் வாங்க, வக்கீல் வாங்க. சரி, இவன் வருவார். ஓகே, இவரை வர சொல்றேன். இவர் நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் வாங்கி வச்சு எல்லாம் வாங்கி வைங்க. கரெக்டாக கூப்பிட்டு சார் வந்து இது மாதிரி வந்து எங்களுக்கு சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எங்களை உதாசீனப்படுத்துறாங்க அப்படிங்கிறது இருந்தாலும் இவர்கிட்ட சொல்லிடுங்க. அப்பதான் நாங்கள் மேலே பார்ப்போம். சரிதானே? ஓகே. அடுத்தது இதை முடிச்ச உடனே இந்த குளத்தினுடைய ஏரியை ரைஸ் பண்றதுக்கு பெரிய அளவுக்கு நீங்க கலெக்டரேட்ல 500 பேர் நீங்க சொல்றீங்களா, 400 ரேஷன் கார்டு, 300 ரேஷன் கார்டு, 200 ரேஷன் கார்டு, அத்தனை பேரும் வீட்டுக்கு ஒருத்தர் போய் கலெக்டரேட் நிற்கணும். இதை முதல்ல இதை உயர்த்தி கொடுங்க, அங்க மடையை வைங்க, லஸ்கர் போடுங்கன்னு சொல்லணும். இதெல்லாம் சொல்லணும். ஓகே, சரிதானே? ஓகே, மற்றபடி ஒன்றும் இல்லை. நாங்கள் உங்களுடைய கஷ்டத்தில் பங்கேற்கிறோம், அவ்வளோதான். ஓகே சரி, பத்துமா? இது பொருள் வந்துடும். ஓகே சரி, பத்துமாங்க.
கணேசன் பேச்சியம்மான்னு போட்டு தரோம். பேச்சியம்மா நிறைய இருக்கு. அங்க பாருங்க, ஏமா இந்த பாருங்க.
ஏதாச்சும்.